அனைவருக்கும் வணக்கம். PGTRB previous year questions வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது UNIT-4 பக்தி இலக்கியத்திலிருந்து கேட்கப்பட்ட கடந்த கால வினாக்கள். பக்தி இலக்கியத்தோட சிலபஸ் இப்போ கொடுத்துருக்க புது சிலபஸ் என்னன்னு பார்க்கலாம். 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம், இவற்றின் அமைப்பு, ஆசிரியர் வரலாறு, பதிப்புகள், உரைகள். அடுத்து சித்தர் பாடல்கள், தாயுமானவர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், வள்ளலார் ஆகியோரின் படைப்புகள். பக்தி இலக்கியத்துல 12 திருமுறைகள் சைவம், 4000 திவ்ய பிரபந்தம் வைணவம். சைவ சமயம் வைணவ சமயத்தை பத்தி மட்டும்தான் இந்த வாட்டி பக்தி இலக்கியத்துல கொடுத்துருக்காங்க. ஆனா பொதுவா நம்ம PGTRBயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் இன்னைக்கு வரைக்கும் கேட்கப்பட்டு கொண்டு இருக்கிற UGC நெட்டோட சிலபஸையும் பார்க்குறப்போ, அந்த கொஸ்டின்ஸை பார்க்குறப்போ அதுல வந்து இஸ்லாமிய சமய இலக்கியங்கள்ல இருந்தும் கிறிஸ்தவ சமய இலக்கியங்கள்ல இருந்துமே வினாக்கள் வர்றதை நம்ம பார்த்துருக்கோம். PGTRBயோட பழைய கொஸ்டின்ஸ்லயே இஸ்லாமிய இலக்கியங்கள்ல இருந்தெல்லாம் கேள்விகள் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா இப்ப கொடுத்திருக்க சிலபஸ்ல சைவ வைணவ சமயங்களையும் சித்தர் மரபையும் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால முதல்ல நம்ம இதுல கவனம் செலுத்திட்டு அடுத்து அந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ இலக்கியங்களையும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரியே சித்தர் பாடல்கள்ல தாயுமானவர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், வள்ளலார் இவ்வளவுதான் இருக்கு. ஆனா அகப்பை சித்தர், பத்திரகிரியார் போன்ற குறிப்பிடத்தக்க சித்தர் பாடல்களும் இருக்கதான் செய்யுது. அதனால இதுல கொடுத்திருக்கிற நாளையும் ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துட்டு மிச்சம் இருக்கிற ஏனைய சித்தர்கள் பத்தின பாடல்களையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. PGTRB 2012 கேட்கப்பட்ட வினாக்கள். இஸ்லாமிய தாயுமானவர் இவர்களுள் யார்? குணங்குடி மஸ்தான் சாஹிபு. குணங்குடி மஸ்தான் சாஹிபு தான் இஸ்லாமிய தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என பாடியவர் திருஞான சம்பந்தர். கணிகண்ணன் யாருடைய சீடர்? Thirumazhisai Alvar. Option B Thirumazhisai Alvar. Kanikannan Thirumazhisai ஆழ்வாரின் சீடர். திருமாலை விடுத்து நம்மாழ்வாரை கடவுளாக கொண்டு பாடல் பாடியவர் யார்? Madhurakavi Alvar. Option C Madhurakavi Alvar. இவர் வந்து திருமாலையே விடுத்து நம்மாழ்வாரையே பிரதானமாக கடவுள் கொண்டு பாடல் பாடியவராக கருதப்படுகிறார். நம்மாழ்வாரின் சீடராக அறியப்படுகிறார். நம்மாழ்வார் யார் அப்படின்னா, நம்மாழ்வார் வந்து ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். இவர் வந்து இவரோட பெற்றோருக்கு வந்து இவர் பிள்ளையே இல்லாதனால அவங்க இறைவனிடம் வரம் கேட்டு நீண்ட நாள் கழித்து தான் நம்மாழ்வார் பிறக்கிறாரு.
நம்மாழ்வாரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மாறன் அப்படிங்கிறது தான் நம்மாழ்வாரோட இயற்பெயர். இவர் வந்து வடமொழி வேதங்களை எல்லாம் தமிழ்ல மொழிபெயர்த்தனால இவரை வந்து வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு இவரை வந்து எல்லோரும் போற்றுகிறார்கள். அத்தகைய நம்மாழ்வாரை கடவுளாக கொண்டு பாடியவர் தான் இந்த மதுரகவி ஆழ்வார். திருமாலை விடுத்து நம்மாழ்வாரை கடவுளாக கொண்டு பாடல் பாடியவர் மதுரகவி ஆழ்வார். இந்த கேள்வி வந்து இன்னொரு வருஷம் PGTRBலையும் கேட்டிருக்காங்க, அடுத்து வரப்போகுது. சகலகலாவல்லி மாலை பாடியவர் குமரகுருபரர். Option A Kumaraguruparar. சமரச சன்மார்க்க நெறியினை பரப்பியவர் வள்ளலார். Option C Vallalar. அப்பரும் சம்பந்தரும் படிக்காசு பெற்ற தலம் எது? திருவீழிமிழலை. ஆப்ஷன் ஏ திருவீழிமிழலை தலம்தான் அப்பரும் சம்பந்தரும் படிக்காசு பெற்ற தலம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒண்ணுல இந்த சமய பெரியவர்கள் பெயரும், பட்டியல் இரண்டுல அவர்களுடைய சிறப்பு பெயர்களும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல சம்பந்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுடைய பிள்ளை. நாவுக்கரசர் வந்து வாகீசர், சுந்தரர் வந்து ஆரூரர், மணிவாசகர் வந்து வாதவூரர். என்னன்னா மணிவாசகர் வந்து திருவாதவூர் என்னும் ஊரை சேர்ந்தவர். சம்பந்தர் அவர் வந்து திருஞான சம்பந்தருக்கு பார்வதி தேவி குழந்தையா இருக்கும்போதே பால் கொடுத்து அவரை உயிரை காப்பாத்துனாங்க. அழுதுட்டு இருந்த குழந்தைக்கு பாலை கொடுத்து காப்பாத்துனாங்கன்னு ஒரு கதை இருக்கு இல்லையா? அப்போ சம்பந்தர் சின்ன பிள்ளை, பிள்ளை அப்படிங்கிறனால ஆளுடைய பிள்ளை. நாவுக்கரசர் வாகீசர், சுந்தரர் ஆரூரர். சுந்தரோட ஊர் பேர் வந்து நம்பி ஆரூரர். அவரு ஆரூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். அவர் நம்பி ஆரூரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவரை வந்து ஆளுடைய நம்பி, ஆளுடைய நம்பி என்ற பெயரும் சுந்தரருக்கு உண்டு. அதே மாதிரியே நாவுக்கரசருக்கும் ஆளுடைய அரசு, ஆளுடைய அரசு அப்படிங்கிற பெயரும் திருநாவுக்கரசருக்கு இருக்குது. இப்போ சரியான பதில் என்னது அப்படின்னா ஆப்ஷன் ஏ, இந்த ஆப்ஷன் தான் கரெக்டு. PGTRB 2013 கேட்கப்பட்ட வினா.
முதல் ஆழ்வார்களின் எண்ணிக்கை யாது? 3 ஆழ்வார்கள் தான் முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன ஆழ்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இதுதான் வரிசை. இவங்க தான் முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பொய் சொன்னா பூதமும் பேயும் புடிச்சிட்டு போயிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பொய் சொன்னா பூதமும் பேயும் புடிச்சிட்டு போயிரும் அப்படிங்கிறத வச்சு பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு நினைவுல வச்சுக்கோங்க. கொல்லா விரதம் கோலையம் எல்லாம் ஓங்க எல்லாருக்கும் சொல்லுவதின் இச்சை பராபரமே என்று உரைத்தவர் யார்? பராபரமே அப்படின்னு வந்தாலே பொதுவா அது யாரா இருக்கும்? தாயுமானவர். அடுத்து முதன் முதலாக தமிழன் என்ற சொல்லாட்சி காணப்படும் இலக்கியம் இது. முதன் முதலாக அப்பர் எழுதிய தேவாரத்தில் தான் தமிழன் என்ற வார்த்தை வருகிறது. அப்பர் தன்னுடைய 6வது திருமுறையில ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் அண்ணாமலை உரையும் அண்ணல் கண்டாய் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதுல தமிழன்கிற வார்த்தை முதன் முதல்ல இலக்கியத்துல தோன்றுகிற இடம் வந்து அப்பர் தேவாரம் தான் அப்படிங்கிறது புலனாகுது. அடுத்து தாண்டகவேந்தர் என்று வழங்கப்பெறுபவர் யார்? திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசருக்கு ஏற்கனவே வாகிசர்னு ஒரு பெயர் இருந்ததை ஒரு பொறுத்துக கேள்வியில பார்த்தோம். இங்க தாண்டகவேந்தர் அப்படின்னும் அவர் அழைக்கப்படுறாரு. இன்னும் அவருக்கு என்னென்ன பெயர் இருக்கு அப்படின்னு பார்த்தா, திருநாவுக்கரசருக்கு சைவ திருமுறைகளுள் முதல் 3 திருமுறைகளின் ஆசிரியர் யார்? சைவ திருமுறைகளுள் முதல் 3 திருமுறைகளின் ஆசிரியர் திருஞான சம்பந்தர். முதல் 3 திருமுறைகளுக்கு ஆசிரியர் திருஞான சம்பந்தர். அடுத்த 3 திருமுறைகளின் ஆசிரியர் திருநாவுக்கரசர். இங்க பாத்தீங்களா, 6வது திருமுறையில அப்பர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்போ அடுத்த 3 திருமுறைகளின் ஆசிரியர் திருநாவுக்கரசர் என்கிற அப்பர். அடுத்து 7வது திருமுறையின் ஆசிரியர் சுந்தரர். 8வது திருமுறையின் ஆசிரியர் தான் மாணிக்க வாசகர். 12 ஆழ்வார்களுள் கடவுளை பாடாது அடியாராம் நம்மாழ்வாரை பாடியவர் யார்? இந்த கேள்வியை வந்து நம்ம ஏற்கனவே மேல இருக்க வினால பார்த்தோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. இதுக்கு சரியான பதில் வந்து மதுரகவி ஆழ்வார். 2 முறை டிஆர்பில இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அடுத்து திருமந்திரத்தின் உட்பிரிவாக எத்தனை தந்திரங்கள் இடம்பெற்றுள்ளன? Option C 9. 9 தந்திரங்கள் திருமந்திரத்துல இருக்குது.
வினா விடை வடிவில் அமைந்த இஸ்லாமிய இலக்கியம் எது? மசாலா. மசாலா அப்படிங்கிற இஸ்லாமிய இலக்கியம் வந்து வினா விடை வடிவத்துல அமைஞ்சிருக்குது. கிசா அப்படின்னா என்ன அர்த்தம்னா கதை வடிவில் அமைந்த இலக்கியம். கிஸ்ஸா என்றால் கதை வடிவில் அமைந்த இலக்கியம். மசாலா என்றால் வினா விடை வடிவில் அமைந்த இலக்கியம். நாமா என்றால் அது வந்து ஒரு பாரசீக கவிதை வடிவம். பாரசீக கவிதை வடிவத்துக்கு, இஸ்லாமிய பாரசீக கவிதை வடிவத்துக்கு நாமா என்று பெயர். உடம்பார் அழியின் உயிரால் அழிவர் யாருடைய கூற்று? திருமூலரின் கூற்று. 2014 2015 PGTRB question. Vijayaranga சொக்கநாதரிடம் அமைச்சராக இருந்தவர் தாயுமானவர். இவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜயரங்க சொக்கநாத நாயக்கரிடம் சொக்கநாதரிடம் அமைச்சராக இருந்தார். பிரபுலிங்க லீலை என்ற நூலை பாடியவர், பிரபுலிங்க லீலையை பாடியவர் சிவப்பிரகாசர். சிவன் தான் லீலைகள் புரிவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரபுலிங்க லீலை சிவப்பிரகாசர், சிவன் தான் லீலைகள் புரிவார். எனவே பிரபுலிங்க லீலை சிவப்பிரகாசர் அப்படின்னு நினைவில் கொள்ளுங்கள். சின்னச்சீராவை பாடியவர், சீராவை பாடியவர் உமறுப்புலவர். சின்னச்சீராவை பாடியவர் பனு அகமது மரைக்காயர். சின்னச்சீராவை பாடியவர் பனு அகமது மரைக்காயர். உவேசா அவர்களை புறந்த மடம் எது? உவேசா அவர்களை புறந்த மடம் திருவாவடுதுறை ஆதீனம். ஏன் அப்படின்னா, எப்படி அப்படின்னா 17 வயதுல உவேசா அவரோட 17 வயதுல திருவாவடுதுறை ஆதீனத்துல இருந்த கல்வி நிறுவனத்துல திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார்கிட்ட கல்லூரி படிப்பை வந்து மேற்கொள்றாரு. அங்கதான் அவர் தமிழ் பயில்கிறார். அவரை புறந்த மடம் வந்து திருவாவடுதுறை ஆதீனம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று பாடியவர் திருமூலர். பிரம்மபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பிரம்மபுரத்தின் இன்றைய பெயர் எது? சீர்காழி. இது மட்டும் இல்ல, சீர்காழிக்கு கிட்டத்தட்ட 22 பெயர்கள் தமிழ் இலக்கியத்துல காணப்படுது. அதையும் நம்ம கூடிய விரைவில் பார்க்கலாம். திருக்கோத்தும்பி என்னும் பதிகம் அமைந்துள்ள இலக்கியம் எது? திருவாசகம். Option B Thiruvasagam. Thirukothumbi Thiruvasagam. மாணிக்க குரலனே தாளேலோ வையம் அளந்தானே தாளேலோ என பாடியவர். இறைவனுக்கு தாலாட்டு பாடியவர் யாரு? குழந்தைங்களுக்கு நம்ம தாலாட்டு பாடுறோம். குழந்தைங்களோட நம்ம தான் பெரியவங்க, பெரியவங்க தான் தாலாட்டு பாடுவாங்க. அப்போ பெரியாழ்வார் தான் தாளேலோ பாடினார் அப்படின்னு நினைவு வச்சுக்கலாம். மாணி குரலனே தாளேலோ என்று பாடியவர் பெரியாழ்வார்.
திராவிட வேதம் என்று போற்றப்படுவது திருவாய்மொழி. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மீளாத காதல் நோயாளன் என்று பாடியவர் யார்? குலசேகராழ்வார். PGTRB 2017 question. கரு வளர்ச்சியை பற்றி கூறும் திருவாசக பகுதி எது? போற்றி திருவகவல். கருவளர்ச்சி போற்றி திருவகவல். தமிழில் கற்பனை என்ற சொல்லை தமிழில் கற்பனை என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? திருமந்திரம். Option B Thirumanthiram. ஒன்றனை உயர்த்து புகழும்போது உலக நடை களவாமல் உயர்த்து புகழ்வது காந்தம். ஆவணமோ ஒற்றியோ அம்மனார்தம் அறியேன் மற்றோர் ஆராரூர் தானே என பாடியவர் திருநாவுக்கரசர். சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் இலக்கிய இலக்கணங்களை பயின்ற அறிஞர் வீரமாமுனிவர். Option B Veeramamunivar. Supradeepa கவிராயரிடம் தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் பயின்றவர் வீரமாமுனிவர். தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடுமித் தொண்டர்களோம் என பாமாலை சூடியவர் பெரியாழ்வார். ஆரமுதமான தந்தி மணவாள என்னும் திருப்புகழ் அடியில் குறிப்பிடப்படும் ஆரமுதமான தந்தி யார்? தேவசேனை. ஆரமுதம் தேவசேனை. சிவசம்போதனை தேவேந்திர மாமுனிவர் எழுதிய நூல் எது? சமண சித்தாந்த நூல். சமண சித்தாந்த நூலை எழுதியவர் சிவசம்போதனை தேவேந்திர மாமுனிவர். திருவிளையாடல் புராணம் எதனை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது? முதல்ல திருவிளையாடல் புராணத்தை எழுதியவர் யார்? பரஞ்சோதி முனிவர் என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த பரஞ்சோதி முனிவருக்கு பார்வதி தேவியே கனவுல வந்து சிவபெருமானின் திருவிளையாடல்களை நீ தமிழில் பாடுவாயாக அப்படின்னு தோன்றி மறைந்து சொல்லிட்டு மறைகிறாங்க. பரஞ்சோதி முனிவர் வந்து அன்னையிட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் வடமொழியில் ஸ்கந்த புராணத்தில் இருந்த ஹாலாசிய மான்மியம் என்ற ஒரு பகுதியை ஹாலாசிய மகாத்மியம் என்ற ஒரு பகுதியை தான் எடுத்து தமிழ்ல திருவிளையாடல் புராணம் அப்படின்னு எழுதுறாரு. இந்த ஹாலாசிய மகாத்மியம் அப்படிங்கிறது தான் ஆலாசிய மான்மியம். இது ஆலவாய் மான்மியம் அப்படின்னு ஒரு மொழிபெயர்ப்புல இருந்த சிக்கல்னாலேயோ என்னமோ இந்த ரெண்டு வினாவுமே சரி அப்படின்னு டிஆர்பியில் சொல்லியிருந்தாங்க. மூல நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலாசிய மகாத்மியம் அப்படிங்கிற இதுல இருந்து தான், வடமொழி நூல்ல இருந்து தான் பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தை எடுத்தாண்டு இருக்கிறார். வெண் செந்துறையின் வேறு பெயர் என்ன? செந்துறை வெள்ளை. வெண் செந்துறை அப்படிங்கிறது அப்படியே திரும்பி முன்பின்னாக மாறி செந்துறை வெள்ளை என்று அழைக்கப்படுகிறது. இதுல வந்து 2017 வரைக்கும் கேட்கப்பட்ட வினாக்களை பார்த்தாச்சு. மீதம் இருக்கிறது வந்து 2019 மற்றும் 2022 கேட்கப்பட்ட ரெண்டு ஷிஃப்டாக கேட்கப்பட்ட வினாக்கள் மட்டும்தான். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. PGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.